You will never ever in your entire life rule over the people of Tamil Nadu அப்படின்னு ஏன் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல அவ்வளவு கான்பிடென்ட்டோட தமிழ்நாடு பீப்புள்ஸ் பத்தி சொன்னார்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற இந்துக்கள் எல்லாருமே அப்படி நெத்தியில பட்ட, கழுத்துல ருத்ராட்ச கொட்ட, தென்னாடுடைய சிவனே போற்றி, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கோஷம் போட்டாலும், ஏ பாய்க்கு இன்னைக்கு சும்மாப்பா தொழுகைக்கு போகணும், சீக்கிரம் அனுப்புங்க அண்ணே ஜோசப் அண்ணே மகளுக்கு வளவ போட்டு கூட்டுனீங்களா, இப்படி தாய் பிள்ளையா பழகுறவங்க தான் தமிழ்நாட்டுல அதிகம்ன்றதுனாலதான் ரூலிங் பார்ட்டியை பார்த்து அவ்வளவு கான்பிடென்ட்டா பார்லிமெண்ட்ல சொன்னாரு. தமிழர்களாகிய எங்களுக்கு சமத்துவம் வேணும், சகோதரத்துவம் வேணும், ஆனா மதக்கலவரம் மட்டும் வேணாம். இப்போ ஏன் இதை இங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, பெஹல்காம்ல பயங்கரவாதிகளை அட்டாக் பண்ணதுக்கு இந்துக்களை விழித்துக் கொள்ளுங்கள் சொல்றதுக்கான அவசியமே கிடையாது. ஏன்னா இது இந்தியாவுக்கும் பயங்கரவாதிகளுக்குமான மோதல் தானே தவிர இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான மோதல் கிடையாது. சொல்ல போனா அந்த தாக்குதல்ல இஸ்லாமியர் ஒருத்தர் இறந்துதான் போயிருக்காரு, நிறைய பேர் இஸ்லாமியர்கள் காப்பாத்தவும் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரியான மத சாயத்துக்குள்ள சிக்காத ஒரு மாநிலம்னா அது தமிழ்நாடு மட்டும்தான். காஷ்மீர்ல தாக்குதல் நடந்தா மட்டும் இல்ல, கனடால நடந்தாலும் தமிழ்நாடு பாதிக்கப்பட்டவங்களுக்காக எப்பவுமே குரல் கொடுக்கும். சோ இந்தியர்களை கவலைப்படாதீங்க, உங்களை தமிழ்நாடு மீட்கும், தமிழர் ஐடியாலஜி மீட்கும், தமிழ் மீட்கும். இன்னும் கொஞ்ச காலங்கள்ல உங்களுக்குள்ள சகோதரத்துவத்தை வளர்க்கறதுக்கு தமிழ்நாடு ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கும்.